Hi friends, welcome to Metro Story. இன்றைக்கி எபிசோட் எப்படி போச்சுன்னு பார்த்துடலாம். ஸோ விஜய் வந்து கிளம்பிட்டு இருக்காரு. டக்கின்லாம் பண்ணிவிட்டு ரொம்ப நாள் ஆச்சு அவரை இப்படி பார்த்து. ஸோ என்னடா எங்கே கிளம்புற பார்த்தா Interview கிளம்புறாரு. ஸோ காவேரி கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு, ஸோ All the best வாங்கிட்டு, ஸோ அவங்க ரெண்டு பேரும் ஷேர் பண்ணிவிட்டு, ஓகே நான் இவ ஒரு குவாலிஃபைடாக வந்து நிற்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி ஒரு மைண்டில் வச்சுக்கிட்டு அவர் கிளம்புறாரு. ஸோ அவருக்கு வழி அனுப்பிச்சு வைக்கிறாங்க. ஸோ கார் புக் பண்ண, கார் லேட் ஆகும்னு ஆட்டோவில் புக் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் கீழே போகிறாரு. அதுக்கு முன்னாடி வந்து என்ன காவேரி எல்லாம் All the best சொல்லி அனுப்ப மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு மொட்டை மாடியில் அந்த அப்ளோ ஒர்க்லாம் பேக்ரவுண்டில் போயிட்டுருக்கு. ஸோ அப்புறம் கீழே போயிட்ட பிறகு மேலே மேடம் வந்து டாட்டா காட்டுறாங்க. ஸோ அந்த கான்வர்சேஷன் டாட்டா காட்டி அவர் ஆஃபீஸ் போன பிறகு சாரதாம்மா வராங்க. தம்பி என்ன அவர் ரொம்ப இது பண்ண ஃபீல் பண்ணுறாரு, அவரை கஷ்டப்படுத்துகிறோமோ அப்படின்னு காவேரி ஃபீல் பண்ணுறாங்க. ஆமாண்டி நானும் ரொம்ப பேசிட்டேன், அவருடைய நல்ல குணம் தெரியாமல் ஒன்றையும் திட்டிட்டேன், நீங்கள் ரெண்டு பேரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் நம்ம விஜய் வந்து Interview போய்ட்றாரு. எந்த கம்பெனி போயிருக்காருன்னா ஆஸ் அவர் காம்படேட்டிவ் கம்பெனிக்கு தான் போயிருக்காரு போல். ஸோ அவர் வந்து ஓகே சார், உங்கள் திறமையில எந்த டவுட்டும் இல்லை, பட் உங்கள் கிட்டே இருக்க அந்த பிஸ்னஸ் தான், நீங்கள் தான் எங்களுக்கே வந்து ஒரு காம்படேட்டர் இன்ஸ்பைரேஷன்ஸ் நாங்கள் எல்லோரும் முன்னாடியே சொல்லுவோம், பட் உங்கள் ஃபேமிலி கிட்ட தான் உங்களுடைய பிஸ்னஸ் இருக்குது அப்படின்னு நம்ம விஜய் சொல்கிறாரு. சினிமாவில் வர மாதிரி நினச்சிட்டிங்களா உங்கள் ரகசியம்லாம் திருட அப்படின்னு சொல்லிட்டு, இதுக்கு தான் அந்த கம்பெனி வந்திருக்கானா அப்படின்னு சொல்கிறாரு. இல்லை சார், பட் உங்களுடைய குவாலிஃபிகேஷன் ஒரு குவாலிஃபிகேஷன் சொல்லி ஓகே சார் thank you சொல்லி அனுப்பிச்சிடுறாங்க. ஸோ அதோட அவருடைய ஷார்ட் முடியுது. அதுக்கப்புறம் நம்ம கங்கா வந்து என்ன பண்ணுறாங்க, ஷாப் லைனில் ஷாப்பில் வந்து பார்த்திங்கன்னா வீடியோ பார்க்குறாங்க. ஸோ சொந்தத்தில் கல்யாணம் பண்ணால் குழந்தைக்கு பேபிக்கு எதுவுமே ஆகுமான்னு சொல்லிட்டு குமரன் அந்த டைமில் வந்து என்ன கங்கா ஏன் என்ன டென்ஷனாக இருக்குது இந்த மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. குமரன் வந்து அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நம்ம எல்லாருமே சொந்தத்தில் தான் கல்யாணம் பண்ணியிருக்கோம் அப்படின்னு. பட் அப்பயும் கேட்க மாட்டுறாங்க. வீட்டில் வந்து அப்செட்டாக உட்காந்துருக்காங்க. பாட்டிமா கேட்குறாங்க என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு காவேரியும் கேட்குறாங்க. ஸோ அப்போ அந்த மாதிரி சொல்கிறாங்க, எல்லாருமே சொந்தத்தில் தானே இருக்கோம், நீ காவேரியை பார்த்து தெம்பாயிடுடி, அவெல்லாம் எவ்வளோ அலைஞ்சா சாப்பிடாம கொள்ளாமல் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் காவேரிக்கு பண்ண போன வேண்டுதலை வந்து சாரதாமா சொல்லிட்டு போயிட்டாங்க. அதை இன்னும் யோசிச்சு இன்னும் டென்ஷன் ஆகிட்டு அப்போ அவன் மட்டும் தான் கணக்கு தெரியல, நான்லாம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோபத்திலையும் இருக்கிறாங்க. குமரன் வந்து சமாதானப்படுத்த பார்க்குறாரு. பட் அவங்களும் அவராலே முடியல. இவர் வேறு என்ன சொல்கிறது, ஏன்டவா இப்படி என்ன பண்ணுற, நீங்கள் இப்போ ஆமாம் சொல்கிறதுக்கெல்லாம் தலையாடணுன்றாங்க, தலையாட்டினா ஏன் தலையாட்டினா அப்படின்னு சொல்லிட்டு குமரனை கொஞ்சம் வறுத்து எடுக்கிறாங்க. ஸோ அது கொஞ்சம் காமெடி ட்ராக் மாதிரி அவங்க கொண்டு போகிறாங்க சீரியலில், சரிங்களா. ஸோ அது தாங்க முடியாமல் வெளியே டோரை ஓப்பன் பண்ணி பார்த்தா நம்ம பாலு விஜய் காவேரி ரொமான்ஸ் மூடில் மொட்டை மாடியில் உட்காந்துருக்குறாங்க. ஸோ அதை பார்த்துட்டு இதுக்கு அந்த கர்மமே பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் உள்ளே போய் உட்காந்துடுறாங்க. மறுபடியும் என்னாச்சு கங்கா அப்படின்னு கேட்குறாரு. கம்முன்னு இருங்க அப்படின்னு டென்ஷன் ஆனது. இன்றைக்கி எபிசோடு இதோட ஃபினிஷ் ஆச்சு. நாளைக்கு அப்கமிங் இல்லைன்னா எதனா பிடிஎஸ் வந்தோன்னா உடனே உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி லைக் பண்ணுங்கள், ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துங்க. Thank you.